Yogiramsuratkumar yogiramsuratkumar Jaya Guru Raya. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. சத்குருநாதருடைய அபார கருணையினால் இன்னைக்கு ஒரு சத்சங்கம். எப்படிப்பட்ட சத்சங்கம் அப்படின்னா, ராதாஷ்டமி அன்னைக்கு குருநாதருக்கு எப்படி ஒரு சத்சங்கம் நடந்தால் சந்தோஷப்பட்டு அவங்களுடைய ஆசியம் பரிபூர்ணமாக வாரி வழங்குவாங்களோ அப்பேற்பட்ட ஒரு சத்சங்கம். நம்ம என்ன இந்த ஒவ்வொரு மாதமும் குருஜியினுடைய ஆணைப்படி நடத்தக்கூடிய இந்த சத்சங்கத்தில் நம்ம சொல்லிக்கிறதெல்லாம் என்னென்னா, வந்து இந்த சத்சங்கத்துக்கு வந்து கலந்து கொண்ட பக்தர்கள் யாவரும் குருநாதருடைய கிருபைக்கும் ஆசீர்வாதத்திற்கும் பாத்திரமானதோடு மட்டும் அல்லாமல் பாக்கியவான்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிடுவோம் நம்ம, இல்லையா? ஏன்னா அருளாளர் பேச்சு எப்படி இருக்கும், அதாவது ஒரு சத்சங்கம்னு போனால் பெரிய புராணம்னு போனால் பெரிய புராணத்தில் நாயன்மார்களை மட்டும் பற்றி பேசி எப்படி நம்ம வாழணும், அவங்க எப்படி வாழ்ந்து காட்டினார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆனால் நம்ம குருநாதருடைய சத்சங்கத்தில் எப்படி நாமா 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 மாத்திரம் இல்லாமல் பல மகான்கள் பல விஷயங்கள் அப்படி திரட்டி எடுத்து கொண்டாடுற மாதிரி பல நல்ல நல்ல கருத்துக்களை இன்னைக்கு கேட்டுட்டு போய் நம்ம எப்பயுமே என்ன சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா, கேட்டுட்டு இந்த கதையில் வாங்கி இந்த கதையில் விட்டுறாமல் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உள்வாங்கி உள்ளே கொண்டு போய் அவங்க இன்றைக்கி சொன்னதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாமத்தை உள்ளே தேக்கி வச்சு அந்த ஓட்ட பாத்திரத்திலேருந்து ஒழுகி ஓடிராமல் குருநாதருங்கிற நிறை தொட்டிக்குள்ளே நம்மளை கொண்டு போட்டுக்கிட்டா தான் ஒழுகிக்கிட்டே இருந்தாலும் அந்த பாத்திரம் எப்படி இருக்கும், நிறைவா நிறைஞ்சி எப்பயும் இருக்கிற மாதிரி. அப்பேற்பட்ட ஒரு குருநாதர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. சொல்லுவாங்க மகான்கள்லாம், ஞானானந்தகிரி சுவாமிகள் சொல்லுவாங்க, கோடி கோடி ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தா தான் நடமாடும் கண்கண்ட பேசும் தெய்வமான குருநாதர் கிடைப்பார். அதற்கு எந்த தகுதியும் வேண்டியதில்லை. இன்றைக்கி நம்ம இங்கே வரணும், இந்த சத்சங்கத்துக்கு வரணும்னா படிச்சிருக்கணும், ஏன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு உலக விஷயங்களை பற்றி கவலையே வேண்டாம். குருநாதர் மேடம் முழுக்க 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 ஒரு சரணாகதியான பக்தி நம்பிக்கை இருந்தால் போதும். நம்பிக்கை இல்லாட்டாலும் என்ன சொல்கிறாங்க சாமி, உனக்கு மனசு பதியலை, வாக்கு மட்டும் சொல்லுது, வாக்கும் பிறண்டு பிறண்டு சொல்லுது சொன்னாங்க இல்லையா? ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்குள்ளே மனசு வந்து எங்கிட்ட இல்லாமல் ஓடும். நம்மளும் நிறுத்தணும் நிறுத்தணும் நிறுத்தணுங்கிறதுக்காக தான் பக்தி பண்ணுறோம், சத்சங்கத்துக்கு வர்றோம். ராதா மாதிரி பிரேம பக்தி பண்ணாதான் என்ன வரும், வாயில் கீழே விழுந்தா கூட யோகிராம் சுரத்குமாருங்கிற நாமம் வரும், இல்லைதான் ஐயோ அப்பான் தான் வரும். அப்படி ஒரு நிறை பக்தி, நம்பிக்கையான பக்தி வரணும்னா நம்ம சேரக்கூடிய சத்சங்கமும் எப்படி இருக்கணும்? நாமா நாமா நாமா. ஏன்னா நமக்கு கொடுத்துருக்கிற வயசு எத்தனை வயசு? ரொம்ப கம்மி, 100 வயசுங்கிறாங்க. யாரும் 100 வயசு இப்போ வாழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் இல்லை, ரொம்ப கம்மி. அதுலேயும் தூக்கம், பேச்சு, வேண்டாத விஷயங்கள், மெட்டீரியலைஸ்டு லைஃப் தான் ரொம்ப இருக்குது. அப்போ பக்தி பண்ணணுன்னா அதுக்கு ரொம்ப டைம் எவ்வளோக்கு இருக்குது? ரொம்ப குறையாக தான் நமக்கு பகவத் கிருபையினால் அதாவது கிடைச்சிருக்கு. அதில் நீ வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு கூட முடியாதான். தனக்கு தனக்கு சொன்னாங்க இல்லையா, தனக்கு தனக்கு தனக்குன்னு தனக்கே போதலையும் அடுத்தவங்களுக்கு என்ன செய்வ அப்படின்னு. அப்போ அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய பக்தி எப்படி வரும், தன்மை எப்படி வரும்னா இது மாதிரி சத்சங்கத்தில் சேர்ந்தா தான் நம்ம சாப்பிட்றதுலையும் அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடணும் சொல்கிறாங்களே. காக்கைக்கு கொஞ்சம் போடணும், நாய்க்கு கொஞ்சம் போடணும், பசுவுக்கு கொஞ்சம் போடணும். பெரியவங்க சொல்லி சொல்லி சொல்லித்தான் நம்மளை வளர்க்குறாங்க. அது எப்படி நடைமுறைக்கு வரும்னா இது மாதிரி குருநாதரை கொண்டாடக்கூடிய ஒரு சத்சங்கத்தில் சேர்ந்தால் வழியே வராது. ஏன்னா பகவானை நம்ம கொண்டாடணும்னா தகுதி வேணும். குருநாதரை கொண்டாட எந்த தகுதியுமே வேண்டியதே கிடையாது. அதில் எப்படி அப்படின்னா குருநாதர் வந்து நம்ம வந்து யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார்னு நினைக்கிறத விட குரு வந்து நம்மளை சொன்னாங்க இல்லையா, குருநாதர் நம்மளை நினச்சி ஒரு நிமிஷம் நினச்சி நம்மளை ஏன் பக்தன் அப்படின்னு சொன்னால் அது கோடி புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த தகுதி கிடைக்கும். அந்த தகுதியெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன வழி, என்ன வழி, என்ன வழின்னா வேற வழி தெரிய வேண்டாம். பிறவி கிடைச்சிருக்கு, மனுஷ பிறவி. என்ன பிறவி கிடைச்சிருக்கு? நம்ம திருப்பி திருப்பி என்ன சொல்லி ஞாபகப்படுத்திக்கிடுவோம்? அந்த பிறவி இந்த பிறவி வேண்டா பிறவி கிடைக்காம நமக்கு என்ன பிறவி கிடைத்திருக்கு? அரிதினும் அரிதான மனித பிறவி கிடைச்சிருக்கு. அதில் வாய் இருக்கா? சாப்பிட்றதுக்கு மட்டுமா? கிடையாது இல்லையா? நாமா சொல்லணும். நாமா சொல்வது எளிய வழி. நம்ம வாக்குனால் எந்த நாமா சொல்லணும்? பகவான் நமக்கு அருளிய நாமம் யோகிராம், உலகத்திற்கு வழங்கிய ஒரு பொக்கிஷம் யோகிராம் சுரத்குமாருங்கிற குரு நாமம் நமக்கு கிடைச்சிருக்கு. அது அந்த வாயினால் சொல்லத்தில் நம்ம வாழ்க்கைக்கு இகலோக வாழ்க்கை. இகலோக வாழ்க்கைன்னா என்னது? இந்த உலகத்தில் வாழ தேவையான எல்லாம் கிடைக்கும். எல்லாம் எப்படி கிடைக்கும்? துணி கடைக்கு போனால் சும்மா கிடைக்குமா? பாத்திர கடைக்கு போனால் சும்மா கொடுத்துருவாங்களா?
மிட்டாய் வாங்க போனால் சும்மா கொடுத்துருவாங்களா கடையில்? ஒன்றை கொடுத்தா தான் ஒன்று வாங்க முடியும். அப்போ பகவான் நமக்கு என்ன கொடுத்துருக்கார்? என்னுடைய நாமத்தை சொல்லுங்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு எங்கேயாவது போய் எதையாவது வாங்கணுமா விலைக்கு? கிடையாது. நம்ம சத்சங்கத்தில் சேரத்தில் குருநாதரே கொண்டாடக்கூடிய சத்சங்கத்தில் சேரத்தில் நாம நம்ம வாய்க்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த நாமாவை சொல்லத்தில் இந்த வாழ்க்கைக்கு தேவையானது நமக்கு வந்துடணும், கிடைச்சிரும். அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா இல்லையா? அது என்ன வாழ்க்கை? அப்புறம் ஒரு வாழ்க்கைன்னா அது என்ன வாழ்க்கை? அப்புறம் ஒரு வாழ்க்கைன்னா அது என்ன வாழ்க்கை? இந்த உலகத்தில் வாழ்ந்துடுறோம், மறு வாழ்க்கைன்னு ஒன்று உண்டு. யாரும் இந்த உலகத்தில் இருந்துட போகிறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் என்ன ஆகணும்? போய் பயப்படவே தேவையில்லை. இதில் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே இருக்க போகிறது இல்லை யாரும். என்னைக்காவது ஒரு நாள் இறைவனுடைய சரணார விந்தத்தை போய் சேர வேண்டியது கட்டாயம். அந்த நேரத்தில் நமக்கு பயமே இல்லாமல் இருண்ட வழிக்கு துணையாக இருப்பது என்ன அப்படின்னா கைவிளக்காக இருக்கக்கூடிய யோகிராம் சுரத்குமாருங்கிற திருநாமம். கை விளக்குன்னா என்ன? அதை மட்டும் பார்த்துட்டு இந்த சத்சங்கத்தை போட்டு. கை விளக்குன்னா என்னது? கை விளக்கு சூரிய பகவான் வராரு, வந்துட்டு என்ன பண்றாரு? சூரிய பகவான் வந்துட்டு காலையில் வந்துட்டு சாயந்தரம் பாய் பாய் சொல்லிட்டு போயிடுற. அப்புறம் என்ன ஆயிடுது? இருட்டாயிருது. டியூப் லைட் போடுறோம், எலக்ட்ரிக்கல் லைட் இருக்குது, எல்லாம் இருக்குது. கரண்ட் இருக்கிற வரைக்கும் கரண்ட்டு வெளிச்சம் இருக்கும். கரண்ட் போயிடுச்சுன்னா இருட்டாயிரும். கை விளக்குன்னா எப்படி தெரியுமா? நம்ம கையில் விளக்குல அதை அணையாமல் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுக்கிட்டே இருந்தால் அணையாமல் அதை பகவான் நாமாங்கிற சொல்லி பிடிச்சிக்கிட்டு அணையாமல் பாதுகாத்துக்கிட்டே போனால் எந்த இருண்ட வெளிக்குள்ளேயும் அது என்ன வேணும், பாதையை காட்டி நம்மளை அது காலை நேரமாக சரி, மத்தியான நேரம் சரி, ராத்திரி நேரம் சரி. ராத்திரி தான் இருட்டு, இருட்டுக்கு தான் நமக்கு என்ன வேணும்? வெளிச்சம் வேணும். கை விளக்குங்கிறது இருண்ட வழிக்கு துணை. எங்கனாலும் போயிடலாம் அந்த விளக்கை வச்சுக்கிட்டு, சரியா? அது மாதிரி பகவான் நாமாங்கிற விளக்கு நமக்கு நாக்கில் ஏற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது என்ன பண்ணும்? நம்மளை பத்திரமா கொண்டு போய் மறு வாழ்க்கையில் எங்கே போய் சேர்க்கும்? பகவானுடைய திருவடியில் கொண்டு எதுக்காக பிறந்தமோ, பிறந்த பயன் பிரானடி சேரத்தான், அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு பத்திரமா சேர்த்துரும். அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன ஓத்து எடுத்துக்கணும், சங்கல்பம். எதற்காக இந்த சத்சங்கம் அப்படின்னா, வாழ்க்கையில் 24 மணி நேரம் சொல்ல முடியாட்டாலும் காலையில் எந்திரிச்சோன்னு ஒருக்க, சாப்பிடத்துல காலையில் சாப்பிடத்துல ஒருக்க, ஸ்கூலுக்கு போகிறதுல ஒருத்த, வேலை பக்கத்தில் ஒருக்க, நல்ல வேலை கிடைச்சா வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் என்னென்ன காரியங்கள் செய்கிறோமோ அன்றாடம் அதை ஃபுல்லாக பகவானுக்கு அர்ப்பணம், பகவானுக்கு அர்ப்பணம், பகவானுக்கு அர்ப்பணம்னு பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு நம்ம செய்யத்தில் நம்மளை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு யாராயிருது?
நம்மளை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு குருநாதருடையது ஆயிடுது. அதனால் நம்ம நாமத்தை சத்சங்கத்தினுடைய பலமே என்ன அப்படின்னா, பயனே என்னன்னா, நம்ம நாமத்தை கெட்டியாக இறுக்கி பிடிச்சி நம்ம பகவானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகத்தான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக மனசில் வச்சுக்கிட்டு அசை போட்டுக்கிட்டே இருந்து சத்சங்கத்தில் சேர்ந்த நல்ல விஷயங்களெல்லாம் காதில் வாங்கி நாமத்தை சதா சொல்லி நம்ம குருநாதருடைய குருவருளுக்கும் திருவருளுக்கும் பாத்திரமாக பகவான் அந்த நல்ல சந்தர்ப்பத்தில் வேண்டிக் கொண்டு நன்றி சொல்லணும்னா என்னது, நமக்கு தெரிஞ்சது நாமம் தான். நாமத்தை சொல்லி 3 வாட்டி சொல்லி இந்த சத்சங்கத்தை பூர்த்தி பண்ணு. யோகிராம் சுரத்குமார் yogiramsuratkumar yogiramsuratkumar ஜெய குருராயா ஹரே ராம.